ஜேம்ஸ் பாண்ட் படம் ஆக்டோபிசி, அந்த படம் ஃபுல்லாக இந்த அரண்மனையில் தான் எடுத்திருப்பாங்க. சுற்றி சுற்றி இந்த அரண்மனையில் தான் எடுத்திருப்பாங்க. அந்த அரண்மனையை ஃபுல்லாக அப்படியே வெளியிலே பார்த்துட்டு வரலாம். வந்து ஜக் மந்திர்னே பேர் வச்சுருக்காங்க இந்த அரண்மனைக்கு. இதுவும் ஒரு தீவுக்குள்ளே, அந்த பிச்சாலா லேக் தீவுக்குள்ளே இருக்கிற ஒரு அரண்மனையோட ஒரு பகுதி தான். மாதிரி இல்லை, ஃபுல்லாக மார்பிள்ஸ் எல்லாம் இருந்தது. ஆனால் ஸ்பெஷலாக சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. ஆனால் வந்து இந்த லேக்கில் வந்தது செம்மையாக இருந்தது. ஹாய் இன்டர்நெட், நம்ம இன்னைக்கு ஜக் மந்திர் அரண்மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த அரண்மனை UDAIPUR, RAJASTHAN உதய்பூரில் இருக்கிற சிட்டி பேலஸுக்கு பின்னாடி இருக்க பிச்சாலா லேக்கில் வந்து அமைஞ்சிருக்கு. லேக்குக்குள்ளே ஒரு தீவு இருக்குது. அந்த தீவில் தான் இந்த ஜக் மந்திர் அரண்மனை இருக்குது. அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கான டிக்கெட்டு வந்து நம்ம வந்து சிட்டி பேலஸ் பார்த்துட்டு சிட்டி பேலஸ்லேயே அதுக்கு கவுண்டர் இருக்குது, அங்கேயும் நீங்கள் வாங்கலாம். இல்லை வெளியே போய் கவுண்டர்லேயும் வாங்கிக்கலாம். இது வந்து 600 ருபீஸ். இந்த கவுண்டரில் டிக்கெட் வாங்கினா தான் நீங்கள் வந்து அந்த JAGMANDIR பேலஸ்க்கு உள்ளே போய் பார்க்க முடியும், அரண்மனைக்குள்ளே போய் பார்க்க முடியும். இல்லை அப்படின்னா நார்மலாக லேக்கு மட்டும்தான் சுற்றி பார்த்துட்டு வரலாம். அந்த லேக்கில் என்ன இருக்குன்னா, நம்ம 1983ல் வந்த ஜேம்ஸ் பாண்ட் படம் ஆக்டோபிசி, அந்த படம் ஃபுல்லாக இந்த அரண்மனையில் தான் எடுத்திருப்பாங்க. சுற்றி சுற்றி இந்த அரண்மனையில் தான் எடுத்திருப்பாங்க. அந்த அரண்மனையை ஃபுல்லாக அப்படியே வெளியிலே பார்த்துட்டு வரலாம். அந்த படத்தை தான் நம்ம JAGMANDIR அரண்மனையிலையும் இருக்குது, சிட்டி பேலஸ்லையும் எடுத்திருக்காங்க. அதுக்குள்ளே இன்னொரு ஹோட்டல் இருக்குது, அந்த ஹோட்டல்லையும் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் இப்போ பார்க்க போகிறோம். அந்த டிக்கெட் எடுக்க சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த டிக்கெட் இங்கே வந்து இந்த கவுண்டரில் எடுத்தாலும் இந்த 600 ருபீஸ் டிக்கெட் எடுத்தால் தான் நம்ம அந்த JAGMANDIR, இது வந்து அந்த சிட்டி பேலஸ் மெயின்டைன் பண்ணுறவங்க தான் இந்த பேலஸையும் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதனால ராஜாக்களே மெயின்டைன் பண்ணுறாங்க, ராஜாவே மெயின்டைன் பண்ணுறாரு. அதனால இந்த வேல்யூ டிக்கெட் எடுத்தால் தான் நம்ம வந்து அந்த மந்திர் சிட்டி பேலஸ் அந்த அரண்மனைக்குள்ளே போய் பார்க்க முடியும். இல்லை அப்படின்னா நார்மலாக இந்த லேக்கை போட்டிங்கில் ரவுண்ட் அடிச்சுட்டு நம்ம அந்த ஜேம்ஸ் பாண்டோட அந்த அந்த ஹோட்டலெல்லாம் அப்படியே வெளியிலேருந்தே பார்த்துட்டு அப்படியே வந்துடலாம். இங்கே தான் அந்த லேக்கோட ஃபஸ்ட்டு போட்டிங் நின்றுட்டு இருந்தோம். அது ஒரு பேட்ச் போயிடுச்சு. இப்போ நம்ம ரெண்டாவது பேட்ச் போக போகிறோம். நம்ம ரெண்டாவது பேட்ச்னால ஃபஸ்ட்டில் நிற்கிறனால நமக்கு ஃபஸ்ட்டு சீட்டே கிடச்சிது. அதனால் நல்லா இருந்தது போட். அது தெரியுது பாருங்கள், அதெல்லாம் வந்து ஒரு ஹோட்டல். இதான் லேக், கடல் மாதிரி இருக்குது இந்த லேக் வந்து. கரெக்டாக நம்ம தான் முதல்ல போய் ஒரு சீட்டை போட்டோம், ஃப்ரண்ட்டில் சீட் போட்டோம். அதனால் தண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
கடல் மாதிரி காட்சி அளிக்குதா? இது வந்து லேக். அந்த ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் இந்த இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த தெரியுது பாருங்க ஹோட்டல், இதெல்லாம் நல்லாவே தெரியும். படம் பாருங்கள், ஜேம்ஸ் பாண்ட் படம், அந்த படத்தில் இருக்குது இந்த பேலஸ் எல்லாமே இருக்குது. இதுதான் சிட்டி பேலஸோட பின்பகுதி. இந்த கரையில் தான், பிச்சாலா லேக் கரையில் தான் இந்த சிட்டி பேலஸே இருக்குது. இதுக்கு மேலே வரைக்கும் நம்ம போயிட்டு வந்தோம். இதுக்கு முந்தின வீடியோவில் பார்த்துருப்பீங்க, மேலே வரைக்கும் போயிட்டு வந்தோம். இப்போ அந்த லேக்கில் தான் போயிட்டுருக்கோம். நமக்கு வந்து போட்டிங் வந்து ஒரு ரவுண்டு, இந்த லேக் ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஜக் மந்திருக்கு கூட்டு போகிறாங்க. இந்த JAGMANDIR வந்து எப்போ கட்டினதுன்னா 1551ல் ஆரம்பிச்சிருக்காரு. யார்? அமர் சிங் அப்படின்ற ஒரு மன்னர் ஆரம்பிச்சிருக்காரு, அந்த ராஜஸ்தானி மன்னர். அதுக்கப்புறம் வந்து 1620லேருந்து 28 வரைக்கும் கரண் சிங் அப்படின்ற ஒரு அடுத்த வாரிசு அவர் கட்டியிருக்காரு. அவர் கட்டியும் பாதி தான் முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த 28லேருந்து 52 வரைக்கும் ஜெக் சிங் அவர் தான் கட்டியிருக்காரு. கடைசியில் ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. அதனால தான் இது வந்து ஜக் மந்திர்னே பேர் வச்சுருக்காங்க இந்த அரண்மனைக்கு. இதுவும் ஒரு தீவுக்குள்ளே, அந்த பிச்சாலா லேக் தீவுக்குள்ளே இருக்கிற ஒரு அரண்மனையோட ஒரு பகுதி தான். இந்த லேக் வந்து வத்துனதே கிடையாதான். ஆனால் ஒன் டைம் வந்து எப்போ வந்து 1994ல் வந்து தண்ணியே இல்லாமல் அவ்வளோ வறட்சியாம் RAJASTHAN. அதில் சுத்தமாக வறண்டு போச்சான். அப்போல்லாம் கிரிக்கெட்லாம் விளாண்டாங்களாம் இது வந்து உள்ளுக்குள்ளே, ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு தண்ணியே இல்லாமல் போச்சான். இது வந்து அந்த லோக்கல் பீப்புள்கிட்ட பேசினப்ப அவங்க தான் சொன்னாங்க. இதான் ஜக் மந்திரோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். போட் வந்துருச்சு. ஃபுல்லாக தண்ணி கடல் மாதிரி அலை மாதிரி டப்ப டப்பான்னு அடிச்சுக்கிட்டே இருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். தண்ணியே க்ளீனாக இருந்தது வேறு அப்படியே. இதுதான் போட்லேருந்து வந்தோடனே ஒரு என்ட்ரன்ஸ், ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸு. இதுவும் கல்லும் ஃபுல்லாக எல்லாமே பளிங்கு கல்லில் தான் இருக்குது. இந்த மந்திர் ஃபுல்லாக, இந்த அரண்மனை ஃபுல்லாகவே இருக்குது. இங்கே ஹோட்டல் இருக்குது, அப்புறம் வேறு என்ன இருக்குது, தங்குறதுக்கு ரூம் இருக்குது, ஒரு சின்ன மியூசியம் இருக்குது, அப்புறம் பார்ட்டி ஹால் மாதிரி பெருசாக இருக்குது. இது வந்து இப்போவும் இது வந்து ராஜாக்கள் வந்து இருக்காங்க. அவங்க வந்து ஏதாவது பார்ட்டினா இந்த இடத்துல தான் கொண்டாடுவாங்களாம். ஏதாவது ஃபங்க்ஷன்னாலுமே இந்த அரண்மனையில் வச்சுப்பாங்க போல் இருக்கு அவங்க ஃபங்க்ஷன்லாம்.
இந்த இது உள்ளே வர்றதுக்கு நம்ம வந்து அந்த 600 ருபீஸ் டிக்கெட் எடுத்தால் தான் நம்மளை உள்ளே அலோவ் பண்ணுவாங்க இங்கே. இல்லாட்டி அந்த போட்டில் வந்து நிற்கிது பார்த்தீங்களா, அந்த போட்டு அந்த அந்த அவங்கள மட்டும்தான் ஏற்றிட்டு வரும். அதனால் வேறு யாரும் இது இங்கே வந்து யாரையும் அலோவ் பண்ணுறதில்ல. நார்மலாக டிக்கெட் எடுத்துகிட்டு வந்தால் சும்மா அந்த லேக்கை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ஃபுல் ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே கொண்டு வந்து திருப்பி விட்ருவாங்களாம். இதுதான் அந்த ஜக் மந்திரோட ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ். எப்படி இருக்குது பாருங்கள், வியூ சூப்பராக இருந்தது. சினிமா எடுக்கிற மாதிரி நல்லா வியூ செமையாக இருந்தது. காற்றும் பயங்கரமான காற்று, ஜிலு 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 ஜிலுன்னு அடிச்சுக்கிட்டே இருந்தது வேறு. அப்போ மன்னர் குடும்பம் வந்து வெயில் காலத்தில் கோடை காலத்தில் வந்து இங்கே தான் வந்து தங்கியிருப்பாங்களாம். ஏன்னா அப்போ தண்ணி நிறையா இருக்குமா, அதனால் குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்ட்டு இங்கே தான் வந்து தங்கியிருப்பாங்க போல இருக்குது. அதுக்காக தான் இந்த அரண்மனையை கட்டியிருக்காங்களாம். நேராக தெரியுதா? அதில் தான் ஒரு இது இருக்குது, என்ன இருக்குது, கண்காட்சி ஒன்று வச்சுருப்பாங்க, அதில் இருக்குது. அது பழையங்கால ஓவியங்கள்லாம் அதில் இருக்குது, அதையும் பார்ப்போம் நம்ம. நல்லா இருந்தது. ஜக் மந்திர்ன்றவர் தான் கடைசியாக கட்டி முடிச்சிருக்காரு. அதனால் அவர் பேரையே இந்த அரண்மனைக்கு வச்சுருக்காங்க. எப்போ 1652 ஃபினிஷ் பண்ணிட்டாங்க இந்த அரண்மனையை. ஷாஜகான் வந்து இங்கே தங்கியிருந்ததாகவும் சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் ஷாஜகான் இங்கே தங்கியிருந்தாராம். ஹோட்டல் பாருங்கள் அப்படியே இருக்குன்னு, நல்லா ஓப்பன் ஹோட்டலு, 5 ஸ்டார் ரேஞ்சுக்கு இருந்தது ஹோட்டலு. அங்கே மேலே பார்த்தா ஒரு கார்டன் வேறு, புல்வெளி வேறு, நல்லா இருந்தது. நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்தது வேறு அந்த கார்டனு. தீவு, அந்த தீவில் தான் இவ்வளவும் இருக்குது. எல்லாமே கல்லில் தான் கட்டியிருக்காங்க. ஏன் இவ்வளோ நாளாக கட்டியிருக்காங்க அப்படின்னா, எல்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்கு அந்த காலத்தில் போட்டில் தான் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க, சின்ன சின்ன போட்டில். அதனால் கட்டுறதுக்கு இவ்வளோ நாட்கள் ஆகிவிட்டது இந்த அரண்மனையை கட்டி முடிக்கிறது.
ஷாஜஹான் இங்கே தான் வந்து தங்கியிருந்து தான் நம்ம தாஜ்மஹாலை எப்படி கட்டலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சாராம் அந்த டைமில். அந்த இதெல்லாம் இந்த பளிங்கு கல்லெல்லாம் வச்சு அவர் கட்டி இங்கேருந்து தான் இந்த கல்லை வச்சு கட்டலான்னு சொல்லிட்டு அவர் யோசித்து கட்டியிருக்காராம் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே இருக்கிற கைடு 2-3 பேர் பேசிகிட்டு இருந்தப்போ அவங்க சொல்கிறாங்க அந்த மாதிரி. இங்கே நைட்டு ஈவினிங் வந்தீங்கன்னா டீ பார்ட்டி இருக்கும் போல இருக்குது. டீ பார்ட்டியில் வேணாலும் கலந்துக்கலாம் நீங்கள். போட்டிருக்காங்க பாருங்கள், அதுதான் 1000 rupees tea party. இங்கே வந்தோம்னா எல்லாமே எல்லாம் சாப்பிட்றதுக்கெல்லாம் கிடைக்கும். டீ பார்ட்டி, இந்த மாதிரி மியூசிக் ட்ரூப்போட மியூசிக்ஸ் எல்லாம் இங்கே எடுக்கும் போல் இருக்கு. சின்னதாக ஒரு அரண்மனை இருக்குது உள்ள. இதை தான் அப்போ வரைஞ்ச ஓவியங்கள் ஃபுல்லாகவே இங்கே இருக்குது. எல்லா ஓவியமும் பழசு தான், அதனால் ஃபோட்டோ ஃப்ளாஷ் இல்லாமல் பண்ணுங்கன்னு இதை சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நிறைய அழிஞ்சிருச்சு, இருந்தாலும் கொஞ்சம் இருக்குது இப்போதைக்கு. அப்படியே பார்த்துட்டு நம்ம வெளியே வந்தோம்னா இங்கே ஒரு 10 ரூம்ஸ் இருக்குது, நம்ம தங்கலாம். இதுதான் அந்த ரூம்ஸ் இருக்கிற இடம். இங்கே வந்து அந்த காலத்தில் இருந்த அதே ஃபார்மெட்லேயே இருக்குது ரூம்ஸ் எல்லாம். சூட் ரூம் இருக்குது, ப்ரைவேட் ரூம் இருக்குது, எல்லாமே இருக்குது. தங்கலாம் இந்த இதில் புக் பண்ணிட்டு வந்தோம்னா. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு ரூம்ஸ் எல்லாம். அந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு, உட்டன்லேயே எல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. அந்த ஏரியா ஃபுல்லாகவுமே அப்படி தான் இருந்தது. ஒரு பக்கம் ரூம்ஸு, ஒரு பக்கம் ஹோட்டல்ஸு, அவ்வளோதான் இந்த அரண்மனையில். வேறு ஒன்றும் பார்க்குற மாதிரி இல்லை, ஃபுல்லாக மார்பிள்ஸ் எல்லாம் இருந்தது. ஆனால் ஸ்பெஷலாக சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. ஆனால் வந்து இந்த லேக்கில் வந்தது செம்மையாக இருந்தது. அங்கேயே ஒரு விநாயகர் வேறு இருந்தது சரிங்களா. இதுதான் அந்த ஃபுல் லேக்கோட வியூ, அரண்மனையோட வியூ இதுதான். பிச்சால அரண்மனையோட வியூ. இது இன்சைடு. இப்போ அவுட் சைடு பார்க்குறோம் பாருங்கள், சூப்பராக இருக்கா இது.
இதுதான் ஃப்ரண்ட் சைடாக இருந்திருக்கும். ஆனால் வந்து இப்போ போட்டெல்லாம் இந்த இன்னொரு வழியாக தான் விட்றாங்க. நேரில் இன்னொரு ஃப்ரண்ட் வியூ காட்டுறேன் பாருங்கள், அதில் கிளியராக தெரியும். இதுதான் ஃப்ரண்ட் வியூவாக, இதுதான் என்ட்ரன்ஸாக இருந்திருக்கும் அந்த காலத்தில். ஆனால் இப்போ வந்து அதுக்கு வாய்ப்பு இல்லையா, இல்லை அந்த பில்டிங் ரொம்ப பழசாயிடுச்சா என்னன்னு தெரில. அதனால் பார்த்தீங்களா, இதுதான் என்ட்ரன்ஸ் அப்படி இருந்திருக்கும். இப்போ போட்டில் வர்றாங்க, இது அவ்வளோ பாதுகாப்பாக இல்லாமல் இருக்குமா இருக்கும். அதனால் இந்த என்ட்ரன்ஸை இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பேக் சைடில் வர்றாங்க. ப்ளஸ் வந்து நம்ம திருப்பி போகிறதுக்கு இன்னொரு வழி இருக்குது, அது வழியாக தான் போட்டு வந்துச்சு இப்போ இந்த டைமு. அதில் தான் ஏறி நம்ம கரைக்கு வந்துட்டோம். அவ்வளோதான் இந்த JAGMANDIR அரண்மனை. நம்மளுடைய RAJASTHAN ட்ரிப்பில் இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. எல்லா இடத்தையும் நல்லா எக்ஸ்பிளைன் ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்த்துருப்போம். அதனால தான் கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும் வீடியோ. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். போட்டு வந்து விட்டது, அவ்வளோதான். நம்ம ஏறின இடத்துக்கே திரும்பி போர்டு வந்துருச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜெகதீஷ் டெம்பிள். சூப்பராக இருக்கும் பாருங்கள், அதுவும் செமையாக இருக்கும், அதையும் பார்ப்போம்.